அனைத்து தூய்மை பணியாளர்களும் தங்களது குழந்தைகளின் கல்வியை கற்க வைத்து உயர்ந்த பதவிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அம்பேத்கர் கனவை நினைவாக்க வேண்டும் என்று பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சியின் மேற்கு மண்டலமான நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்தவர் வளர்மதி. முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் தூய்மை பணியில் ஈடுபட்டு பணி ஓய்வு பெற்ற இவருக்கு கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஜே கே ஹோட்டலில் பிரிவு உபச்சார விழா நடைபெற்றது. இதில் மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் பேபி சுதா, சுகாதாரத்துறை உதவி ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர் வளர்மதிக்கு பொன்னாடை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதனையடுத்து மேடையில் பேசிய பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர், இந்த திராவிட மாடல் என்பது அனைவருக்கும் அனைத்தும் இந்தியாவிற்கு முன் உதாரணமாக இருக்கும் தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளை படிக்க வைத்து உயர் அதிகாரிகளாக மாற்றி அம்பேத்கர் கண்ட கனவை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல தூய்மை பணியாளர்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கு உதவவும் எப்போதும் இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் இருக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்க மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாகிர், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், மாவட்ட பொருளாளர் சஞ்சய் காந்தி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
துப்புரவு பணியாளருக்கு இந்த மாதிரி ஒரு விழா எடுத்ததுக்கு அத்தனை துப்புரவு பணியாளருக்கும் இந்த நேரத்தில் வந்து நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு முப்பத்தி மூணு வருஷமா அவங்க வந்து இந்த மாதிரி இந்த பணியிலிருந்து ஓய்வு பெறுறது அதை விழாவாக கொண்டாடி அது வந்து மண்டல தலைவர் வந்திருக்காங்க தமிழ் மாதிரி சகோதரி, அதே மாதிரி இந்த நம்மளுடைய வார்டு கவுன்சிலர் என்னுடைய அருமை தங்கை தங்கை பேபி சுதா அவர்கள் முதல்ல வந்து கவுன்சிலர் ஆகும்போது பேசவே தெரியாதுங்கண்ணா அப்படின்னாங்க. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தாயாகவும் இருந்திருக்காங்க, ஒரு மனத்தத்துவ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய சிறப்பான பேச்சு. இந்த குடும்பத்தையும் பார்த்துக்குங்க, அவங்கள வந்து வாரம் வாரம் அவங்க மற்ற மக்கள் கூட எல்லாம் பேசுவீங்கன்னு அதை நல்லா சிறப்பாக அவங்க பேசினாங்க. அதுக்கு வந்து இந்த நேரத்தை அவங்களுக்கு நன்றி சொல்றேன். இந்த சமூகம் வந்து இந்த சமூகம் வந்து மிகப்பெரிய இடத்துக்கு வர வேண்டும். நீங்க வந்து துப்புரவு பணியாளராக இருந்தீங்க, அதெல்லாம் ஓகே. உங்களுடைய குழந்தைகள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணுங்கிறது தான் அம்பேத்கர் கண்ட கனவு. அதை நிறைவேற்றுறதுக்கு நீங்க எல்லாம் வந்து இனிமேல் பாடுபடணும். இந்த திராவிட மாடலே என்னன்னு கேட்டீங்கன்னா அனைவருக்கும் அனைத்தும். இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் அரசு அதி உயர் பதவியில வந்து இந்த உங்களுடைய சமுதாயம் இருக்கும். நாங்க வந்து உங்களுடைய சமுதாயத்துக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம். இப்போ நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் அம்பேத்கருக்கு நீங்க ஒரு நன்றி கடன் பட்டிருக்கீங்கன்னா உங்களுடைய சமுதாய குழந்தைகளை வந்து உயர்கல்வி பெற்று அரசு அதிகாரிகளா வந்து வளர்த்தோணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும், டாக்டர் அம்பேத்கர் சாஹிப் அவருடைய அவருடைய சாஹிப் அவருடைய ஆசையும் கூட. தந்தை பெரியார் அதுதான் நினைச்சாரு, அறிஞர் அண்ணா அதுதான் நினைச்சாரு, டாக்டர் கலைஞர் நினைச்சாரு, அதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நினைக்கிறார். உங்களுடைய சமுதாயத்தை உயர்த்தறதுக்கு எவ்வளவோ வழிகள் இன்னைக்கு கல்வி வந்து உங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சமுதாய உயர்ந்த நிலைக்கு வரணும். அதுக்கு பல்சமய நல்லுறவு இயக்கம் துப்புரவு பணியாளருக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் கல்விக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் எல்லாம் உதவி கேட்டீங்கன்னா நான் கட்டாயம் உங்களுடைய உங்களுடைய உயர்ந்த சமுதாயத்தை பார்க்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை, பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் ஆசை. அதுக்காக வந்து இந்த வளர்மதி அம்மா வந்து அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் வந்து ஒரு ஒரு அரசு பதவியில தான் இருக்கீங்க, அரசு ஊழியராக தான் இருக்கீங்க நீங்கள்லாம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைகளை வந்து கல்வி கற்க வைத்து உயர்ந்த பதவிக்கு கொண்டு வரணும்னு நினைங்க. நம்ம குழந்தைகள் அதே வேலைக்கு வரக்கூடாதுன்னு நினைங்க என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.